அனைவருக்கும் வணக்கம். இப்போ நேற்று வந்து என்ன பேசியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, யார் பேசியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்திரிகையாளருங்கிற பேரில் வந்து தினந்தோறும் பல பேர் கூவுறாங்க. அதில் சில பேர் வந்து சீமான் வந்து அப்படியே போட்டு புரண்டுறாங்க. அதில் வந்து நேற்று வந்து யார் பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன வெட்டி பேச்சா அது? ஆஹ வலைப்பேச்சு. அது வெட்டி பேச்சு இல்லையா, அது வந்து வலைப்பேச்சு. ஜே பிஸ்மி அப்படிங்கிறவர் பத்திரிகையாளருங்கிற போர்வையில் போர்வையில் இல்லை முழு சொற்றெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு சீமான் அண்ணனை போட்டு புரண்டிட்டு இருக்கிறாரு. நேற்று மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி அதான் செஞ்சிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி அவர் வந்து பேசுன என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீமானுக்கும் வெக்கம் இல்லை ரஜினிக்கும் வெக்கம் இல்லைங்கிற டைட்டிலில் பேசியிருந்தாரு. நேற்று என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சீமான் சூப்பர் ஸ்டாரா அல்லது பவர் ஸ்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ நம்ம வந்து என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்மிங்கிறவர் பத்திரிகையாளரா இல்லை புரோக்கரா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பேச போகிறோம். உண்மையிலேயே சீமான் வந்து சூப்பர் ஸ்டார் தான் அப்படிங்கிறதுக்கு சில தரவுகளை வந்து எடுத்து வைக்க போகிறோம். உறவுகள் அனைவரும் பாருங்க, பகிருங்க, பார்க்கலாமா? இப்போலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கையில் காசு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு சேனல் ஒன்று திறந்துக்கிட்டு கண்ணா பின்னான்னு உட்காந்து பேசிட்டு இருக்கு, யார் வேணாலும் பேசிட்டு இருக்குது. ஒரு தார்மீக அந்த ஒரு ஒரு சராசரியாக ஒரு அறிவு கூட இல்லாமல், ஒரு கடமை உணர்ச்சி இல்லாமல், ஒரு சமூகத்தில் நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோமே அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வு இல்லாமல் பேசிட்டு இருக்கிறாங்க. பல பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம வீட்லயும் பொம்பளைங்களாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டு கூட பேசிட்டு இருக்கிறாங்க. ஏங்க பிஸ்மின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பத்தி பேசுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்மி அப்படிதான் பேசுறாரு. இவரோட தான் எடுத்து பாருங்களேன், இதுக்கு முன்னாடி உள்ள அந்த ஒரு வீடியோலாம் ஸ்கிரீன்ஷாட் வச்சிருக்காங்க, போடலாமான்னு தெரியல, முடிஞ்சா கூட போடுவோம். என்ன பேசுறாரு பாருங்க. குஷ்புவுக்கு தொல்லை கொடுத்தது, அதாவது பாலியல் தொல்லை கொடுத்த நடிகர் யார்? விஜயா சிம்புவா? இது வந்து இதை தெரிஞ்சுக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்து அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னு வச்சுக்கோங்களேன், இது போல வந்து ஒரு அநாகரிகமா பேசுற ஒரு மனிதர் தான் பிஸ்மிங்கிறவர். அந்த பிஸ்மிங்கிறவர் எப்போதுமே இதே வேலை தான். இந்த இவர் ரஜினிக்கு வெக்கமில்லை, சீமானுக்கு வெக்கமில்லை, இவருக்கு மட்டும் வெக்கம் இருக்கிற மாதிரி வெக்கம் இருந்தால் சேனல் முடிச்சுட்டு போயிடுங்களே, நேரடியாக வந்து ஒரு விவாதத்துக்கு வாங்க. நான் வந்து உங்களுக்கு அப்புறம் வந்தவன் தான், நான் இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு பத்திரிகை வச்சு நடத்திட்டு இருக்கேன், இப்படி ஊடகம் வச்சு நடத்திட்டு இருக்கேன்னு தெரியுது. ஒரு ஊடகம்னு ஒன்று நடத்துகிறோம், ஒரு செய்தின்னு ஒன்று போடுறோமோ, ஏதாவது ஒரு விளைவுகளை ஏற்படுத்தணும். இது சும்மா வந்து ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து இதுலேயே சொல்றேனே, ஊடகத்து பேரே வந்து மீடியாவா இல்லை டியாவான்னு கேட்குற அளவுக்கு பேசிட்டு இருக்கிறானுங்க. இது இது போல ஒரு சூழல்ல வந்து நம்ம உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இருந்தாங்க பாருங்க, அது போல ஆட்களால் தான் இது போல வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து குஷ்புங்கிறவங்க இன்னைக்கு வந்து ஒரு குடும்பம் நடத்தி அவங்களுக்கு ஒரு பெரிய பெண்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களோட மகள்கள்லாம் ஒரு பெரிய பிள்ளையா இருந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு ஒரு சமூகத்துல ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க, ஒரு அந்தஸ்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள பத்தி வந்து இதை வந்து இப்போ நீங்க எடுத்து பேசணும் அவசியம் இல்லையே. அதையும் கேட்கிறாரு, குஷ்பை வந்து தெளிவுபடுத்தணும், எந்த நடிகர் வந்து பாலியல் துன்பப்படுத்தினாங்கன்னு தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்த என்ன செய்ய போறீங்க? என்னங்க செய்ய போறீங்க?
தெளிவுபடுத்தினவங்கள என்ன செஞ்சிருக்கீங்க? அப்ப இதெல்லாம் பேசிட்டு அதுல எப்படி பேசுவாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் பேசிட்டு சொல்லுவாரு. இது போல பலதெல்லாம் பேசுறது வந்து குஷ்பு வந்து வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துடக்கூடாதான். ஏன்னா இவர் வந்து ரொம்ப நல்லவர். அவர் ஏற்கனவே நான் ஒரு புத்தகம்லாம் படிச்சிருக்கிறேன், யோக்கிய வரம் சொம்பு எடுத்து உள்ள வைங்கன்னு. அதெல்லாம் இவங்கள பார்த்தா அந்த புத்தகம்லாம் எழுதியிருப்பாங்க போல இருக்கு. இவர் பேசுற அட்டை படத்துல போட்டு அந்த பெண்மணியை, அதாவது முன்னாடி நடிகையா இருந்தா கூட அவங்களும் ஒரு பெண் தானே, அது அட்டப்படத்துல போட்டு அவங்கள வந்து உயர்த்துறாப்புல உயர்த்திட்டு இந்த ரெண்டு நடிகர், அதை இன்னைக்கு வந்து ஒரு கட்சியின் தலைவர், நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் ஒரு தமிழர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாப்புல, அது கொள்கைகள்ல நமக்கு வந்து மாறுபாடு உண்டு, அது அந்த சில கொள்கைகள்ல மாறுபாடு உண்டு, அவ்வளவுதான். அவர் எந்திரிச்சு வர போற ஒரு சமயங்கள்ல அவரை வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாரா அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க பேசுறாங்களாம், இவர் பேசலையாங்க. அப்புறம் என்ன மயிருக்கு வந்து டைட்டில் வச்சிருக்கிற விஜய்ன்னு சொல்லி, சரி அது ஏதாவது பண்ணிக்க, அவங்க பசங்க ஏதாவது பேசிக்குவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்குவாங்க, அது அடுத்து உங்களோடது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் இங்கே வந்து சூப்பர் ஸ்டாரு, சீமான் சூப்பர் ஸ்டாரா? உங்களோட கேள்வி. ரஜினிகாந்தை நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டாரா ஏற்றுக்கிட்டீங்களா ஆரம்பத்தில்? சொல்லுங்க பார்ப்போம். அப்பெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஆரம்பத்தில் அவரெல்லாம் வந்து பேசும்போது என்ன பேசியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது போல ஊடகவியலாளர்கள்லாம் இருந்துக்கிட்டு ரஜினிக்கு வந்து அந்த ஒரு அமாவாசைன்னு வந்துச்சுன்னா அவருக்கு வந்து சங்கிலியெல்லாம் எடுத்து கையிலெல்லாம் கட்டிடுவாங்களாம். கட்டிட்டா அவருக்கு வந்து ஒரு பைத்தியமே பிடிச்சிருமா, அந்த அளவுக்கு வந்து மூளை வந்து பேதலிச்சு போயிருந்தவர் தான் ரஜினி அப்பெல்லாம் சொல்லி பேசினவங்க. இப்பெல்லாம் கதை, இதுக்கெல்லாம் வந்து ஆதாரம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நீங்கள் வந்து ஆதாரம் இல்லாமல் அடிச்சு விட்றீங்களா, அதே போல் இதுவும் ஒரு கதை. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் சொல்லுவாங்க, அந்த ரஜினி வந்து இப்படிதானாம்ப்பா அப்படின்னு சொல்லி. அது போல் ஆயிரம் அவதூறுகளை தாங்கிக்கிட்டு அதையும் மீறி இன்னைக்கு வந்து தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் இந்த வயசுல வேற யார் சூப்பர் ஸ்டார் நீங்க பேசும்போது சொல்றீங்க, இப்பெல்லாம் நீங்க வந்து சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது, அதெல்லாம் முன்னாடி தான் நீங்க சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ சொல்லுங்களேன், இந்த வயசுல இந்தியாவில் யார் சூப்பர் ஸ்டார்? இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் எடுத்துங்க, இதுக்கு அப்புறம் வந்து யார் வராங்கன்னு தெரியல. இப்போ இருக்க சம காலத்துல எடுத்து சொல்லுங்க, எந்த மொழியிலையாவது இவரோட வயசுல இவரோட செயலில் இவரோட அந்த சுறுசுறுப்புல யாராவது ஒருத்தவங்கிறாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்போ ஏதாவது நீங்க வந்து ஒன்று பேசுவாங்கல்ல, ஏதோ இந்த வெந்ததை தின்னுட்டு கந்ததை பேசுறேன்னு, அது போல பேசிட்டு உட்காந்துருக்க கூடாது. நமக்கு ஏதாவது காசு வரணுமா, ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வாங்கிட்டோமா பேசிட்டு போயிட வேண்டியதான் நீங்கள்லாம். அதுக்குன்னு வந்து எல்லா இடத்துலையும் வந்து இங்கே இவர் சீமான் அண்ணனை பற்றி பேசுறது இங்கே பற்றி பேசுறேன்னா நாங்கள் ஒன்றும் வந்து உங்களை மாதிரி யாராவது கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இல்லை. ஆ அதுக்கு நான் உங்களை சொல்லல, உங்களை மாதிரின்னு சொல்கிறேன். உங்களை மாதிரின்னா உங்களை போல வேற யாராவது வந்து இருக்காங்களா, ஆனால் உங்களை சொல்லல நான். இப்படிதான் நீங்களும் அங்கேயும் சொல்றீங்க குஷ்பவியும். அது போல வந்து யாரை வேணாலும் பேசுறீங்க, பேசுறீங்கன்னு சொல்லுறீங்க, இல்லைங்க அப்பெல்லாம் அவங்கள நினைக்கிறாங்களே அப்படிங்கிறாங்கல்ல. அப்போ நீங்களாம் இப்படி பேசுனா வெளியில இருக்கவங்க என்னங்க நினைப்பாங்க? இந்த பிஸ்மிங்கிறவர் வந்து பத்திரிகையாளரா இல்லை புரோக்கரான்னு நினைச்சிட மாட்டாங்க. பொழுது விடிஞ்சு பொழுது போனால் இதான் பேச்சா, இதெல்லாம் ஆக்கப்பூர்வமான ஏதாவது ஒன்று இருக்குதா? ரஜினிகாந்தை அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சது ஒரு பெரிய விஷயமா பேசுற இதே பிஸ்மி, ஏன்னா வெட்டி பேச்சு வலை பேச்சு பிஸ்மி எதை வந்து பேசியிருக்கணும்னா, நீங்க பேசுங்க பேசாம போங்க, ஆனா எதை பேசியிருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதானி இருக்கிறாங்கல்ல, அதானிக்கும் நம்ம தமிழகத்து முதல்வருக்கும் ஒரு சந்திப்புன்னு சொல்றாங்கல்ல, அது கூட நீங்க அவதூறுலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறாங்கல்ல, ஐயா ராமதாஸ் அவர்கள் கூட சொல்றாங்க, அதெல்லாம் தெரியுது இல்ல, அதை பத்தி எதாவது பேச வேண்டியதானே.
ஏங்க நான் ஒன்று தெளிவாக சொல்கிறேங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. அதானிங்கிற ஒரு ஒரு தொழிலதிபர் இங்கே தமிழகத்தின் முதலமைச்சரை வந்து சந்திச்சிருக்கிறாங்கன்னு ஒரு சர்ச்சை இருக்கு. அதை பற்றி நீங்கள் பேசலை. இன்னொரு விஷயம் நீங்கள் எதை பற்றி பேசுறீங்கன்னு பார்த்தா, என்னமோ வந்து சீமான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு பணக்கார கோடீஸ்வரர், ஒரு தொழிலதிபர் மாதிரியும், இங்கே ரஜினிகாந்த் வந்து ஏதோ ஒரு ஆளுங்கட்சியோட அமைச்சர் இல்லை ஒரு முதலமைச்சர், அதை வந்து ரெண்டு பேரும் போய் சந்திச்சுக்கிட்டாங்க. என்ன பேசுனீங்கன்னு எங்களுக்கு தெரியணும். ஏதாவது பேசிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன சார்? அப்போ இதில் என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அது என்ன ப்ரோக்ராம்னா, உங்களுக்கு மட்டும் இல்லை பல பேருக்கு இந்த ப்ரோக்ராம் உண்டு. சீமானை டேமேஜ் பண்ணணும். சீமானை டேமேஜ் பண்ணிட்டு என்ன செய்ய போறீங்க? கடைசியில் சார் நாங்கள் இத்தனை பேர் வந்திருக்கோம் சார்னு சொல்லிட்டு கை நீட்டி வாங்கிட்டு போக போறீங்க. வேற என்னங்க செய்ய போறீங்க? வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்காக தான் வந்து இவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்க, சீமானண்ணனை டேமேஜ் பண்றாங்களாம். சீமானண்ணனுக்கு ஒரு கொள்கை, இன்னைக்கு ஒரு கொள்கை இருக்கான், நாளைக்கு ஒரு கொள்கை இருக்கான். நேற்று ஒரு டுபாக்கூர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குது. இந்த டுபாக்கூர்லாம் உண்மையிலேயே சொல்றேன், என்கிட்ட வந்து உட்காந்து பேசணும், அப்பதான் தெரியும். இந்த நெறியாளர்களும் சில ஊடகங்களை பார்க்குறோம். இங்க வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் வந்து அங்க உட்காந்து எதிர்த்தாப்புல உட்காந்து பேசுறாங்கன்னு பார்த்தா, இவங்க ஒரு பத்து பேரா சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்துக்கிட்டு வந்து பதிலே சொல்ல விட மாட்டேன்றாங்க. ஒரு மருத்துவர் கார்த்திகேயன் பங்கேற்ற அந்த நிகழ்ச்சியும் பார்த்தேன், தம்பி இடும்பன் பங்கேற்ற அந்த ஒரு நிகழ்ச்சியும் பார்த்தேன். கார்த்தியெல்லாம் எந்த வித பதிலுமே சொல்லல, எல்லா தரவும் வச்சுக்கிட்டு அவன் சொல்றான் இருக்குங்க இருக்குங்கிறான். அந்த நேரத்துல கிடைக்கிற கேப்பில் வந்து ஆப்பு வச்சுட்டு போயிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அது அடுத்தது. அப்போ இது போல சீமான் அண்ணன் பல சாதனைகளை செய்துட்டு வந்திருக்கிறாரு. என்னங்க எப்படிங்க அவர் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், நாங்கள் நாம் தமிழர் கட்சி என்று ஆரம்பித்ததுக்கு அப்புறம் இன்னை வரைக்கும் இது இந்த திராவிட பூமி இந்த இந்த இதுதான் சாமி அப்படிலாம் சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்கல்ல, அந்த சாமிகள் அந்த பூமிகள்ல என்ன வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னு சொன்ன விஜய் மேற்கொண்டு சரி, நான் இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லை நான் மையம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்ச கமலஹாசன் மேற்கொண்டு சரி, இல்லை அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்கனாலும் சரி, யாருமேங்க இது வரைக்கும் திராவிடம்ங்கிற பேர்ல கட்சி ஆரம்பிக்கல. என்னைக்கு வந்து அண்ணன் சீமான் வந்து நாம் தமிழர் அப்படின்னாரோ அன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் வருது. இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலேயே போய் சொல்லுவோமே, அம்மையார் ஜெயலலிதாவோட படத்தை வச்சு அந்த அதிமுகவை வந்து நாங்கள் மீட்க போறோம்னு கட்சி ஆரம்பிச்சார் பாருங்க ஐயா டிடிவி தினகரன். அவரு மேற்கொண்டு வந்து இங்க திராவிடம்னு கொண்டாடல, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு கொண்டாந்துட்டாரு. அப்ப இந்த வித சாதனையை படைச்சிருக்கிறாங்கல்ல, அவன் தாங்க சூப்பர் ஸ்டாரு, அவன் தான் சூப்பர் ஸ்டாரு. சேகு சொல்றாரு பாருங்க, ஏதாவது வந்து ஒரு பாதை இருக்கு, அந்த பாதையில நீ போனீங்கன்னா அந்த பாதை வந்து நீ போட்ட பாதை இல்ல, யாரோ போன பாதை. ஆனா இடர்கள் இருந்தாலும் நீயே ஒரு பாதையை உருவாக்கி போறீன்னு வச்சுக்கோங்க, அதுதான் உன்னோட பாதை. தடை மீறி நீ போனா அதான் உன்னோட பாதைங்கிறாரு பாருங்க. அதுதான் இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான்ட்டு சூப்பர் ஸ்டார்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்போ வந்து பத்திரிகையாளர்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? முதல்ல அது முதல்ல ஒரு தெளிவுபடுத்திடுவோம். பத்திரிகையாளர்னா ஏதோ ஒரு இதில் வந்து கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு எழுதிக்கிட்டு சாட்டன்லாம் கட்டுக்கிட்டு அந்த பேராகிராஃப்லாம் போட்டுக்கிட்டு அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு அதை அப்படியே விளம்பரம் மாதிரி போட்டுக்கிட்டு திசுகிசுலாம் எழுதிக்கிட்டு அதானே பத்திரிகையாளர்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இப்போ அதோட வெர்சன் பாயிண்ட் டூ டூ பாயிண்ட் ஓவா தான் நீங்கள் வந்து இப்போ உட்காந்துக்கிட்டு டிவியில், அதாவது டிவி இல்லைன்னா இதுதான் இந்த யூடியூப்லலாம் உட்காந்துக்கிட்டு ஒரு ரொம்ப மோசமான ஒரு பேச்சுகள் முழுவதுமே. அதில் அந்த பேச்சுகளில் ஏதாவது வந்து ஒரு ஆக்கப்பூர்வம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா வன்மம் தாங்க இருக்குது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் சீமான் அண்ணன் சூப்பர் ஸ்டார் தான். நான் சொன்னேன்ல, இன்னைய வரைக்கும் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் சீமானன் வருகைக்கு பின்னாடி எந்த வித கட்சிகளும் சரி, அது திராவிடத்தை நான் வந்து கொள்கையை எடுத்துக்கிறேன் அப்படி சொன்ன கட்சியும் சரி, இல்லை இது ஒரு கண்ணு அதுன்னு சொன்ன அந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, எதுவுமே வந்து இது வரைக்கும் திராவிடங்கிற பேர்ல கட்சி ஆரம்பிக்கல. அப்போ எங்க அண்ணன் சூப்பர் ஸ்டார் தானே. ஆனால் வந்து பத்திரிகையாளருங்கிற பேர்ல நீங்க இருக்கீங்கல்ல, நீங்க வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வேணா பட்டம் தரலாம். ஏன் பட்டம் தரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து எங்க அண்ணனை கேட்குறீங்க, சீமான் பவர் ஸ்டாரா அல்ல சூப்பர் ஸ்டாரா அப்படின்னு கேட்டு வேணா வந்து அவர் எதுகை மோனைக்காக வேணா வந்து அவர் சொல்லலாம், அவர் வந்து சூப்பர் ஸ்டார்னு. ஆனால் உண்மையிலேயே சீமான் வந்து பவர் ஸ்டார் தான் அப்படிங்கிறீங்க. நான் சொல்றேன், நீங்க வேணா ஒரு பேச்சுக்காக வேணா சொல்லலாம் நீங்க பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா உண்மையிலேயே வந்து நீங்க புரோக்கர் தான். நன்றி.